கார்த்திக் தீபா சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்திகை வந்து ஐஸ்வர்யா அம்மாவை வெளுத்தெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். மரியாதை வீட்டை விட்டு ஓடி போய்டு, அதான் உனக்கு மரியாதை அப்படின்னு செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எபிசோடு ஸ்கிப் பண்ணால் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரியாவை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராப்பில் நம்ம ஆனந்த் வந்தோடனே வந்து ரியா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சதுக்கு என்னால் வர முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல நீ என்ன பண்ணுவ அப்படின்ட்டு வந்து அவங்க ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ நீ வந்து மீனாட்சியை நினச்சிக்கிட்டு எனக்கு தாலி கட்டணும்னு நினச்சா எப்படி உன்னால் முடியும், என் வாழ்க்கை தான் இப்படி வீணாக போயிடுச்சு, நீயாவது சந்தோஷமாக உன் வாழ்க்கையை பார்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. நீ ஏன் இது இவ்வளோ தப்பான முடிவெல்லாம் எடுக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு விதி விட்ட வழி, முதல்ல வாழ்க்கை தான் வந்து சரியாக அமையலை, இந்த தடவையாக அமையும்னு நினச்சேன், அது வந்து உனக்கு சங்கடமாக இருக்குது, அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து நர்ஸு வந்து பார்க்குறாங்க. க கதவை டோரை திறந்து இவங்க வந்து கையிலேயே சைகை காமிச்சு ஓகே நல்லா நம்ம திட்டப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னேன். என்னை ஏற்றுக்க தயவு செஞ்சு, நான் அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அமெரிக்கா போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேறு வழியில் இப்போ என்ன உனக்கு சத்தியம் தானே பண்ணி தரணும் அப்படின்ட்டு வந்து ஆனந்த் ஒரு செகண்ட் யோசிச்சு வந்து கார்த்திக் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு அப்படி இருந்துமே ரியாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீன் வந்து கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து இந்த பக்கம் வந்து பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு வராப்புல. வந்தோன்னே வந்து அங்கே உள்ளவங்க செக்யூரிட்டி கிட்ட வந்து உங்கள் எடிட்டரை பார்க்கணும் அப்படின்னோடனே, நீங்கள் யார் சார் அப்படின்னோடனே, நான் அபிராமி காஸ்மெட்டிக்ஸோட எம்டி வந்திருக்கேன் அப்படின்னா, உள்ளே தான் இருக்காரு போங்க அப்படின்னோடனே, என்ன சார்னு பேப்பரை தூக்கி போட்டுட்டு விசாரிக்கிறாப்புல எடிட்டரை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நியூஸ் வந்தால் வந்து உண்மை பொய்யான்னு விசாரிக்காமல் இஷ்டத்துக்கு போடுவீங்களா அப்படின்னோடனே, இல்லை சார் நாங்கள் வந்து ரொம்ப தீவிர ஆராய்ச்சி பண்ணாமல் எந்த ஒரு நியூஸும் போட மாட்டோம், இருங்க யார் நியூஸ் போட்டாங்களோ அவங்கள வர சொல்கிறேன் அப்படின்ட்டு வராங்க. வந்தோடனே எடிட்டர் வந்து கேட்குறாங்க, ஆமாம் இது எந்த நம்பிக்கையில் போட்ட அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு ஃபோட்டோ கிடச்சிச்சு சார், அதை வச்சு தான் போட்டேன் அப்படின்னோடனே, செக் பண்ண மாட்டீங்களா? இல்லை இல்லை சார் அவசரத்தில் பதட்டத்தில் சீக்கிரமாக போட்டுட்டோம் அப்படின்னோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வெறும் ஒரு ஃபோட்டோ வச்சா நியூஸ் போடுவீங்க அப்படின்னு மரியாதையாக வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மறுப்பு தெரிவித்து எனக்கு வந்து உங்கள் குடும்பத்து ஃபேமிலி பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னோடனே, கார்த்திகை கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுறேன், இதை வந்து நான் வந்து பெரிய ஒரு ஃப்ரண்ட் பேஜுக்கே வந்து நியூஸை போட்டுறேன் சார் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் நியூஸை போடுங்க, இதை யார் சொன்னாங்கிறத சோர்ஸை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, சோர்ஸெல்லாம் கொடுத்துட்டோன்னா வந்து நாங்கள் இன்னொரு இன்ஃபர்மேஷன் நியூஸ்லாம் எங்களுக்கு கிடைக்காது, அதனால் இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டனால சரி இன்னொரு தடவை நான் ஈவினிங் பார்ப்பேன், அந்த நியூஸ் வரலன்னா அவ்வளோதான் தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னு கேஸ் போடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் அதெல்லாம் அந்தளவுக்கு போக தேவையில்லை, நான் எல்லாமே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த பக்கம் வந்து நகை வாங்குறதுக்காக தர்மலிங்கம் வந்து கையில் ஒரு பதிமூணு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு நகை பார்க்குறாங்க. அதில் வந்து ஒரு வந்து த நான் ஆற மாதிரி ஒரு பெரிய பத்து பவுன் செயின் வந்து பிடிச்சிருக்கு. பிடிச்சோன்னே வந்து அதையே எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஜானகி வந்து வேணாம் அதெல்லாம் எதுக்கு ம தேவையில்லாத செலவு தான் அப்படின்னு சொல்லிட்டு வேணாங்கிறாங்க. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே, இது எல்லாத்தையும் நகை வாங்கிட்டா நம்ம ஜிமிக்கி கையில் வளையல் இதெல்லாம் வாங்கியிருக்கோம், அது போக எல்லா காசும் செலவாயிடும்னா பொண்ணுக்கு செய்கிறதுல வந்து சந்தோஷமாக செய்யணுமா அப்படின்னு, எல்லாம் ரைட்டு தான், நமக்கு வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுல்ல, அதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னோடனே, அதுக்கு தான் ஆறு மாதம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல உடம்புக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இருந்தாலும் வந்துட்டு சந்தோஷமாக மொத்த காசையும் கொடுத்து வந்து ப பதிமூணு பவுனுக்கு லட்சத்துக்கும் அந்த ஆரம்லேருந்து நகை எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வெளில சந்தோஷமாக வந்துட்டுருக்காங்க.
எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துட்டு தீபாவை ஃபேமிலியை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோடனே வந்து அபிராமி அம்மா வந்து கிட்ட வந்து இந்த நகையெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே, என்ன சம்மந்தி அவங்க ஏதோ தெரியாமல் பேசணுங்கிறதுக்காக ஐஸ்வர்யா அம்மா அதுக்காகலாம் நீங்கள் நகை இவ்வளோ சிரமப்பட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி தீபாவும் வந்துடுறாங்க. இப்போ எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன் அப்படின்னா, பின்ன என்னம்மா உன்னை வந்து ஒரு சொல் வந்து யாரும் சொல்லிடக்கூடாது, சும்மா இருக்கோங்கிற வார்த்தையெல்லாம் வ வர்ற லெவலுக்கு நம்ம இருக்கக்கூடாதுமா, நம்ம வந்து கௌரவத்தோடு வாழணுமா, யாரும் இனிமேல் இந்த நகையை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உன்னை ஒரு சொல் சொல்லிட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா அம்மாவுக்கு சுருக்குன்னு கோவம் வருது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நகை கொடுத்துட்டா மட்டும் உங்கள் பொண்ணு மான மரியாதை எல்லாம் போனதெல்லாம் திரும்ப வந்துருமா அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு விஷயமே தெரியாதா, உங்கள் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக வந்து பேப்பர்லலாம் வந்திருக்குன்னொன்னே கார்த்தி வந்து செம கடுப்பில் ஆயிடுறாங்க. இங்கே பாரு அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு இப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான் சொல்லிட்டேன், என் ஃபேமிலியிலேயே என் தீபாவை பற்றியோ பேசுகிறதுக்கெலாம் உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. வந்தோமா உங்கள் பொ சொந்தக்காரங்களை பார்த்தோமா உங்கள் பொண்ணை பார்த்தோமா கிளம்பி போயிட்டே இருக்கணும். என் வாழ்க்கையில் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு ஏன் தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அருண் வந்து எதுவுமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அருண் வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ஏன்னா வந்து தீபாவை பற்றி தப்பாக பேசுனதுனால இது வந்து கார்த்திக்கு சாதகமாக தான் இந்த பக்கம் வந்து அருண் நிற்கிறாப்புல. கார்த்திக் வந்து இந்தாங்க சம்மந்தி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னப்போ, இல்லை அபிராமி அம்மா வந்து இந்த நகையை வந்து உங்கள் பொண்ணுக்காக ஆசைப்பட்டு வாங்கியிருக்கீங்க, அவள் வாங்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் வார்த்தையை நாங்கள் மதித்து அவகிட்டே கொடுத்துட்றோம் அப்படின்னு தீபா கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சுட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி மீனாட்சி வந்து உங்கள் பொண்ணு முத முதல்ல பாட போகிறா, அது வந்து பார்க்குறதுக்கு எல்லோரும் நீங்கள் குடும்பத்தோடு வரணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வந்து இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து ஃபோனை போட்டு வந்து கடுப்பை ஏற்றலாம், யாரை மாட்டி விடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து யோசிச்சுட்டு இருப்ப ரூபஸ்ரீக்கு ஃபோனை போடுறாங்க. அவன் பேப்பரில் ப ஒரு பெரிய நியூஸ் ஒன்று வந்திருக்கு, தீபாவை பற்றி பார்த்தீங்களா அப்படின்னோடனே, தீபாவை பற்றி தப்பு தப்பாக நியூஸ் வந்திருக்கு அப்படின்னோடனே, பரவாயில்ல நீங்களும் உங்கள் அம்மாவும் கலக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அந்த மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கொடுக்க போகிறது என்ன உண்மையா பொய் தானே அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பொய்யா, அவள் நாளைக்கு வந்து கச்சேரி எல்லாம் ஸ்டேஜ் போயிட்டு இப்போ வந்து அவள் பாட்டை பாடுறதுக்கு சினிமாவுக்கு வந்து சான்ஸ் கிடச்சது உண்மை தான், அவள் நாளைக்கு வந்து அவளுக்கு ரெக்கார்டிங் இருக்குது அப்படின்னோடனே ரூபஸ்ரீ அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோட இந்த எபிசோட செம்ம பரபரப்பாக முடிக்கிறாங்க.